இப்போ நம்ம பார்க்க போகிறது காடை வளர்ப்பு முறை எப்படி அப்படின்றது. இப்போ காடையை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு நாள் குஞ்சை நம்ம வாங்கி வளர்த்துக்கும் போது ஒரு நாள் குஞ்சு எட்டு ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்கிது. ஸோ அந்த குஞ்சு நம்ம வாங்கி ஒரு இருபத்தி ஏழு நாள் இருபத்தெட்டு நாள் நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னா ஒரு நூற்றி எண்பது இரநூறு கிராம் அந்த ரேஞ்சை எட்டிடும். பொதுவாக காடைகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம். எந்த மருந்தும் மெடிசன் கொடுக்க தேவையில்லை. நம்ம வளர்த்து இப்போது ஒரு நாள் குஞ்சு வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு அஞ்சு நாள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைட்டிங் கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பத்து நாள் அஞ்சு நாளுக்கு அப்புறம் அந்த கடை அடுத்த அஞ்சு நாள் வந்து ப நைட்டு மட்டும் லைட் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இது நம்ம ரெகுலராக இந்த பத்து நாள் மட்டும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதை ப்ரூடர்லேருந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். ஸோ ப்ரூடர் ஸ்டேஜ் தாண்டினதுக்கப்புறம் நம்ம எந்த இதுவும் பண்ண வேண்டியதில்லை. ரெகுலராக ஃபீடு தண்ணியை மட்டும் நம்ம ரெகுலராக வச்சுக்கணும். இப்போ பொடி காடைக்கு தண்ணி வைக்கிறப்போ பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே விழுந்து பொடி காடைகள் இறக்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து தண்ணி வந்து நம்ம அந்த இப்போ இந்த ஃபீடர் பார்க்குறீங்க, இந்த ஃபீடருக்குள்ளே கோழிக்காய் அந்த மாதிரி போட்டு வச்சுட்டோம்னா அதில் கால் வைக்கும்போது வெளியே வந்துடும். ஸோ உள்ளே வந்து இறப்பு கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி தீவனத்தை கட்டி தொங்க விடுறதுனால தீவனம் வேஸ்ட் ஆகாது. கரெக்டான குவான்டிட்டியில் அதுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு இந்த மாதிரி ஸோ இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறது நல்லது. இது வந்து முட்டை கடைங்க. ஸோ இதில் வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணுறது வந்து ஒரு நூறு தாய் காடை மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பத்து ஆண் காடையும் தொண்ணூறு பெண் காடையும் இருக்குது. ஸோ இதுலேருந்து ரெகுலராக வந்து எங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து நூற்றம்பது முட்டை சாரி ஒரு எழுபத்தஞ்சி முட்டை வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இந்த முட்டையை நம்ம எடுத்துகிட்டு இருக்கலாம். ஆறு மாதம் கழிஞ்சதுக்கப்புறம் இது நம்ம கறிக்கு கொடுத்துடலாம். இது வந்து த த முட்டை பராமரிக்கிறதுக்கு மட்டும். நம்ம கறி கடைங்கன்றம்போது அதை சும்மா செட்டிலே விட்டு கீழே விட்டு வளர்த்துக்கலாம். செட்டில் வளர்க்கும்போது உங்களுக்கு அதிகமான இடங்கள் இருக்கும். சீக்கிரம் உங்களுக்கு வெயிட் ஏறும். ஒரு இருபத்தி ஏழு நாளையில் வந்து ஒரு இரநூறு கிராம் கிட்ட வந்துடும். அதுலேயும் ஒரு சில கடைகள் இருக்குது, முப்பது நாள் முப்பத்தி ரெண்டு நாள் வந்தாலும் அந்த ஒரு இரநூறு நூற்றி ஐம்பது கிராம் அந்த மாதிரி வரும். ஸோ நம்ம வாங்கும்போது அந்த மாதிரி கடைகளை தேர்ந்தெடுத்து வாங்கணும். ஸோ காடை காடை தொழிலை பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த நம்ம முதலீடும் பண்ண போகிறதில்ல. ஷெட்டு மட்டும் நம்ம போட போகிறோம். நம்ம முப்பது நாளைக்கு ஒரு ட்ரிப்பு ரெகுலராக காடைகளை வெளியே அனுப்ப போகிறோம். ஸோ நமக்கு வந்து ஒரு காடை குஞ்சு எட்டு ரூபா, தீவன செலவு ஒரு பன்னெண்டு ரூபா. ஸோ இருபது ரூபா நம்மளுக்கு வந்து காடைகளுக்கு செலவாகும். நம்ம விற்கிறது வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு விற்றா முப்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம், ரீட்டெயிலாக முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கலாம். இப்போ ஃபார்ம் ரேட்டு முப்பது ரூபா பெரிய காடை. பொடி குஞ்சு.